ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். லலிதா சகஸ்ரநாமம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அறுநூற்றி எழுபத்தி மூன்றாவது நாமாவளி பிருகதி அப்படின்னு பேர்.
ப்³ருஹதீ ப்ராஹ்மணீ ப்ராஹ்மீ ப்ரஹ்மானந்தா பலிப்ரியா.
பிருகத்துனா பெரியன்னு அர்த்தம். பிருகதிங்கிறது ஒரு குலதெய்வ வழிபாட்டு முறை. அந்த முறையை இந்த நாமாவளி மறைமுகமாக நமக்கு விளக்கி சொல்லுகிறது. ஒரு உதாரணம் பாருங்க. நம்ம எல்லாருக்கும் பெருசாக தெரிஞ்சது தஞ்சாவூர் ராஜராஜ சோழன் பெரிய கோயில்னு பேர். கோயிலே பெரிய கோயில், தமிழில் பெரிய சுவாமி பேர் பிருகதீஸ்வரர். அதை சிற்பி எப்படி சொல்ல முயற்சி பண்ணுறான் அப்படின்னா, அந்த கோயிலுக்கு போகிற வழியில் துவாரபாலகர் இருக்கும். துவாரபாலகர்னால் எப்படி இருக்கும்? ஒரு காலை கீழே வச்சுன்னு ஒரு காலை அந்த கதை மேலே வச்சுன்னு இருக்க மாதிரி இருக்கும். அந்த தஞ்சாவூரில் அந்த துவாரபாலகர் ஒரு பாம்பு இருக்கும். அந்த பாம்பு வாயில் யானை இருக்கும். அந்த பாம்பு மேலே தன்னோட கட்டை விரலை லேசாக ஊனியிருப்பார், சும்மா தொட்டா மாதிரி வச்சுட்டு இருக்கும் அந்த சாமி, இந்த துவாரபாலகர். அது எதை சூட்டுகிறது அப்படின்னா, இந்த இறைவன் எல்லோரையும் விட மிக பெரியவன் அப்படின்னா. அதுக்கு பாம்பை எதுக்கு போடுவானேன்னா, அந்த காலத்தில் என்ன ஞாபகம்னா, இந்த உலகத்தை ஆதிசேஷன் தன் தலையிலே தாங்குகிறான் அப்படின்னு அர்த்தம். இந்த உலகத்தை தாங்கிறது. அப்படி தாங்கக்கூடிய பாம்பு எட்டு திக்கு நாகத்தை முழுங்கி விடுகிறது. எட்டு திக்கும் எட்டு யானை இருக்கும். மதுரை கோயிலில் கூட எட்டு யானை இருக்கும் பாருங்கள். அப்போ திசைகளை குறிக்கக்கூடிய அந்த யானையை அந்த பாம்பு முழுங்கிடுதான். முழுங்கி அது ஆனந்தமாக என் திசையும் தான் முழுங்கி ஆனந்தமாக இருக்கும்போது இந்த வாயிற்காப்பாளன் தெரியாதனமாக அது மேலே கெட்டவரில் வச்சுட்டான். மேலே மிதிக்கலை, கெட்டவரில். அந்த வேகத்தில் அந்த பாம்பு அந்த யானையை கக்குது.
அப்படின்னா உலகத்தை காக்கக்கூடிய திசை அஷ்ட திக்கு, அது உலகத்தை தாங்கக்கூடிய பாம்பு, அதுவே அவன் கெட்டவர்களுக்கு கீழே இருக்குது, அவன் பாத அளவுக்கு அது இல்லை. அப்படின்னா அப்போ அந்த இறைவன் எவ்வளவு பெரியவனாக இருப்பான் அப்படின்னு நமக்கு ஊகம் பண்ணுறதுக்காக அந்த மாதிரி அழகாக வடிச்சிருக்கா சிலையில். அந்த மாதிரி பிருகதிங்கிறது ஆகாசம்னு அர்த்தம். இன்னும் சொல்லப்போனால் ஆகாசம் எல்லாவற்றையும் விட பெரியது, எல்லா பொருளும் அதுக்குள்ளே தானே இருக்கே. அந்த ஆகாசம் பார்த்தா அம்பாளுக்கு பிருகதின்னு. தமிழில் இதை பெரியாண்டவர்னு சொல்கிறா. இது ஒரு குலதெய்வ பூஜையை பற்றி மிக அழகாக சொல்லுகிறது இந்த பிருகதிங்கிற நாமாவளி. இது ஒரு நோக்கு. அந்த காலத்தில் என்ன பண்ணுவான்னா, ஒரு வயல், அந்த வயல் பிரதேசத்தை வந்து தேவஸ்தானமாக அறிவிச்சிருப்பாள். இங்கே தான் குலசாமி பூஜை பண்ணுவோன்னு சொல்லுவாள். அந்த குலசாமி பூஜை எப்படி பண்ணுவாள் அப்படின்னா, அந்த வயல்லையே களிமண் இருக்குல்ல, அதை எடுத்து என் எல்லா சொந்தக்காரர்களும் ஆளாளுக்கு ஒவ்வொரு தன்பாவை அப்படின்னு சொல்லுவாள். தன் பாவை, பாவைன்னா செய்யறது. அந்த களிமண்ணில் உருண்டை பிடிச்சி அதை அப்படியே வைப்பா. அது நூற்றி எட்டு உருண்டை பிடிப்பா. இருபத்தி ஏழு சுத்தா நாலு சுத்த வச்சு அதுக்கப்புறம் நடுப்புற அம்பாளை படுத்துன்னு இருக்கா மாதிரி போடுவாள். அது போட்டு ஒரு கூடை பெரம்பு கூடையில் பெரம்பெல்லாம் வச்சு அதுக்கு தனியாக ஏதோ ஸ்லோகம்லாம் சொல்லி, தமிழிலே தான் சொல்லுவாள், எல்லா ஸ்லோகமும் சொல்லி அந்த பெரம்பு கூடையை தலையில் எடுத்துன்னு வருவாள் நைவேத்தியம் வைக்கிறதுக்கு. அந்த பெரம்பு கூடை தூக்குறவாளுக்கு சாமி வந்துடும். அந்த கூடை வெயிட்டாக இருக்கும், அவளால் தூக்கின்னு வர முடியாது. சாதாரண ஒரு ஆள் ஒரு கூடையை தலையில் வச்சுன்னு வரா மாதிரி அந்த கூடையை சுமக்க முடியாது. அந்த அவளுக்கு சாமி வரும். அந்த பெரம்பை அந்த கூடையை தலையில் தூக்கி வச்சா கோயிலுக்கு வர வரைக்கும் படாத பாடுபடுத்தி இது கோயிலுக்கு வந்துடும். கோயிலுக்கு வந்ததுக்கப்புறம் அது அந்த சன்னதிக்கு வந்தோன்னே விழுந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவள் தண்ணியை எடுத்து அந்த இந்த பிள்ளையார்னு சொல்லுவாள், நூற்றி எட்டு பிள்ளையார்னு, அது எல்லாத்தையும் பிடிச்சி நடுப்புறம் அம்பாள் மாதிரி பண்ணி படுத்துன்னு இருக்கா மாதிரி ஆகாசத்தை பார்த்து இருக்கும். அதுதான் பிருகதின்னு சொல்கிறது. வந்து அதை வழிபாடு பண்ணி அதுக்கு சாதம் எல்லாம் போட்டு பிரமாதமாக நைவேத்தியம். இதரால் கொஞ்சம் அது அந்த ஆடு அந்த மாதிரி பலி கொடுக்குற வழக்கம் சில இடங்கள்ல இருக்குது. சில இடங்களில் பூசணிக்காய் வெட்டி வைக்கிறா, அது மாதிரி வச்சு வழிபாடு பண்ணுவாள். அதில் என்ன சிறப்பு அப்படின்னா, சாமி வரும் அதுக்கு, இந்த அம்பாளுக்கு சாமி வந்து குறி சொல்லும். அந்த பெரம்பை கையில் வச்சுக்கும், கூடையை கையில் வச்சுக்கும். அந்த பெரம்பும் கூடையை கையில் வச்சுருந்ததுன்னா எவ்வளோ பெரிய கூட்டம் இருந்தாலும் சரி, அந்த களத்தை விட்டு வெளியில் போக மாட்டாவா. அந்த வயல் பிரச பிரதேசத்தில், ஏன் அந்த கோயில் இருக்கிற இடத்துல அந்த களத்துக்குள்ளே தான் நிற்கணும். நின்று அவள் ஸ்நானம் பண்ணிவிட்டு அந்த ஒரு சத்தியாக இருப்பாள் இல்லையோ, அப்போ அந்த சாமி வரும் அவளுக்கு. தீபாராதனை பண்ணி நைவேத்தியம்லாம் பண்ணி முடித்தோடனே அவள் கரெக்டாக சொல்லுவாள், கூப்பிட்டு ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டு சொல்லுவாள், உனக்கு என்னது, நீ அடுத்த வருஷம் இப்படி நடக்கும் அப்படின்னு நடக்க போகிறதெல்லாம் கூட சொல்லுவாள், குறி சொல்லுவாள். அது அப்படியே பலிக்கும். அந்த வழிபாட்டு முறையைத்தான் பிருகதி என்று மிக அழகாக சுருக்கமாக லலிதா சகஸ்ரநாமம் அதை சொல்லுகிறது. லலிதா சகஸ்ரநாமம் பல தகவல்களின் குவியல் அது. ஆனால் இதில் என்ன சிறப்புனா, அம்பாலை யார் யார் எப்படி எப்படி எங்கெங்கே கும்பிட்டா என்னென்ன பலனை அனுபவிச்சா அப்படிங்கிறது அனைத்தையும் இந்த லலிதா சகஸ்ரநாமம் நமக்கு சொல்லிடும். அதில் இந்த பெரியாண்டவர் பூஜை மிகச்சிறப்பாக சொல்லப்படுவது. நூற்றி எட்டு வெறும் களிமண்ணில் தான் இருக்கும் அந்த உருவம். அதை வடமொழியில் தான் பிருகத்தின்னு சொல்கிறோம். அதுக்கு ஆராதனை பண்ணுற மந்திரங்கள்லாம் பார்த்திங்கன்னா சிவனுக்கு சொல்கிறதையே சொல்லுவாள். பஞ்சாசன பஞ்சாவரணம்லாம் வர்ணிக்கும் போதும் உடுக்க அடித்து வர்ணிப்பாள். அதுக்கு பேர் வர்ணித்தல்னு சொல்கிறா. அம்பாளை வர்ணித்து அவள் என்னென்ன மாதிரி வஸ்திரம் போட்டுருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பாடலாக பாடி அது பெரிய மேளம் உடுக்கையெல்லாம் அடிப்பாள். சில பெரியாண்டவர் பூஜையில் உடுக்கடிக்கிற வழக்கம் இல்லை அப்படின்னு சொல்லுவாள். அந்த மாதிரியும் இருக்குது இந்த பூஜனை. இது ஒரு பூசனை முறையையும் ஒரு அந்த பூசனை முறைப்படி வணங்கக்கூடிய ஒரு குலதெய்வத்தோட பேர் பிருகதின்னு. கோயில்களில் பார்த்திங்கன்னா இந்த பிருகதி வழிபாடு அப்படிங்கிறது ஆகாசம்னு சொல்லுவாள். கூரை இல்லாமல் அந்த பிரதேசத்தை வச்சுருப்பாள். ஆகாச காளியம்மன் இருக்குது. எதுவுமே இருக்காது அந்த காலத்துலலாம், எதுவுமே இருக்காது, ஒரு சின்ன அடையாளம் கூட இருக்காது. நாலு பக்கமும் அப்படியே ஒரு மதில் எடுத்த மாதிரி இருக்கும். அந்த இடத்துல ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் சாமி பூஜை பண்ணுவாள். வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பண்ணுவாள். அப்படி பூஜை பண்ணால் வந்து ஆள் மேலே ஆவேசித்து பேசும் இந்த ஆகாசக்காளி ஆகாச மாதிரி. பிற்காலத்தில் அதுக்கெல்லாம் வந்து மேல் கூரை மாத்திரம் இல்லாமல் கோயில் கட்ட ஆரம்பித்தா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உருவம் வைக்க ஆரம்பிச்சிட்டா. அந்த காலத்துலலாம் உருவம்லாம் கிடையாது. இந்த பிருகதிங்கிற சுவாமிக்கு உருவம் கிடையாது. அதே மாதிரி இப்போ இந்த பூஜை பண்ணுற இந்த களிமண்ணில் பண்ணுற அளவுலையோ அது அப்படியே அந்த இடத்துலையே இருந்து இருந்து அப்படியே கலைஞ்சிரும். அடுத்த வருஷத்துக்குள்ளே கலைஞ்சிரும். அது பூஜை பண்ணுறதுலாம் தானாகவே களிமண்ணில் தான் பண்ணுவாள். அந்த மாதிரி உருவம் நிலையாக இல்லாமல் ஒளியை முதன்மையாக கொண்டு ஆவேசுவாதம்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் மேலே சாமி வந்து பேசுகிற மாதிரி இருக்கக்கூடிய மிகச்சிறந்த வழிபாட்டு குலதெய்வ முறை தான் இந்த பிருகதி. அதெல்லாம் சரிதான்.
ஏதோ குலதெய்வம் அவள் பூஜை பண்ணுறா, நாம் சொன்னால் என்ன பலன்? ஓம் பிருகத்யே நமஹா அப்படின்னு நாமாவளி சொல்லிகிட்டே இருக்கணும்னு வச்சுக்கோ, என்ன பலன் அப்படின்னு கேட்டால் காமிய பலன்னு சொல்கிறா. காமிய பலன் என்ன? நாம் எந்த விரும்பி கேட்குறோமோ அதை அம்பாள் கொடுப்பா. நம்ம சந்தேகத்தில் கேட்டோம்னா குரல் வரும், வெறும் குரலாக பேசும்னு சொல்லுவாள் இந்த பிருகதிங்கிற தெய்வத்தை. கெவிலி அடிக்குதுல்ல, அதை வச்செல்லாம் இதுக்கு சொல்லுவாள் இந்த பிருகதிங்கிற தெய்வத்தை பேசும் அப்படின்னு. அதனால் நம்ம வந்து சுவாமிகிட்ட பேசுகிற மாதிரி ஒரு அற்புதமான ஒரு இணைப்பை, இறை அருளை அனுபவ சாத்தியப்படுத்துகிற பிருகதி என்கிற நாமாவளி. இந்த நாமாவளியை சொல்லி அனைத்து நலன்களையும் பெற பிரார்த்திப்போமாக. அயந்தர் மகா உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து.